அன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரோட ஒரு ரெண்டு வயசு கூட தானே சொன்னீங்க. சிஸ்டர் எனக்கு பதினாறு வயசு ஆச்சு. சித்தப்பா. ஆ சித்தப்பா. சீதா தங்கச்சி பாய் சொல்லியிருக்காங்க. கார்த்தி அண்ணா தோழர் எங்கே? அங்கே உங்களை தானே பார்க்க வந்தார் போல இருக்கு, இல்லையா? பசங்க அண்ணா குட்டி அண்ணா குத்து. உங்கள் தங்கச்சி வேலைக்கு போயிட்டாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு டியூட்டி. ஓஹோ, மதியானம் சாப்பிட வந்தாங்களா இல்லையா கொழுந்தனாரே? ஆ பாக்ஸுக்குள்ள கமெண்ட்டு. கோவம் நீங்கள் யாருப்பா? Bye something wrong. Sita Sita sister Karthi அண்ணா. கார்த்தி அண்ணா தான் போட்டார்ல நான் கார்த்தி அண்ணா. Home sweet home. வாங்க அன்புநாதன் அவர்களே, இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? புதுசாக நம்மளோட சேனல் விசிட் பண்ணுறீங்க, thank you so much. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏல அன்பு, இப்படி இப்படி தள்ளு தள்ளு லைவை ஸ்கிப் பண்ணிட்டு போ. அன்பு ஒழுங்கா பேசுங்க, அப்படி சொல்லுங்க அண்ணா. அஞ்சு டஜன் கஞ்சிப்பட்டு சுத்தி கொழுந்தனார் இருக்காரு, அவர் வாயில விழுந்துராத. அப்புறம் கார்த்திக் அண்ணா நீங்க தானே அடக்குடுமைய உறவு குத்து என்ன எல்லாரையும் முடியல, எத்தனை பேர் அனுப்புனீங்கன்னு தெரியல ஹாஸ்பிட்டலுக்கு. பொல பொலன்னு வந்துடுவோன்னா I am sorry, ஜாலியாக பேசுவேன். அக்கா ஸ்பேனை கொடு, இவரை ரிப்போர்ட் அடிக்கணும், இவரை ரிப்போர்ட் பார்க்கணுமா? அன்புராஜா ஐயோ நிறைய ஸ்பேனர் கிடக்கு. நீங்கள் ஒழுங்கா பேசுறேன்னா லைவ் வாங்க. அன்பு என்ன ப்ராப்ளம் உனக்கு? மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கர்த்தர். கார்த்திக் அண்ணா ஆமா ஓகேம்மா சீதா தங்கச்சி. டேய் ஆண்டி எங்கள் ரிலேஷன்டா? நோ, அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாரும் என் ரிலேஷன். நீ எனக்கு எனிமி.
என்ன தபுக்கு தபுக்குன்னு தூக்கி முன்னாடி போடுற காலை? ஒரு ஸ்பேனர் ஒன்று எடுக்க வேண்டியது இருக்கு, எடுத்துட்டு வரேன். நிறைய ஸ்பேனர் கிடக்கும். கமெண்ட்டு கிழிக்கிற கிழிக்கி ஸ்பேனர் எக்கச்சக்கமாக இருக்கு. ஓகேம்மா சீதா தங்கச்சி, போடுங்க பொண்ணுக்கா கமெண்ட்டை போடுங்க, லைக்கு போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அன்புராஜா நோ ஆண்டி, ஒன்லி அக்கா. ஓகே. அவன் கேட்க மாட்டான் குழந்தனாரே, அவன் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி. அவர் ஒழுங்காக பேசலை, அவரை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆமாம், ரீசார்ஜ் பண்ணிட்டு வரீங்களா? ஓகே கொழுந்தனாரே, சாப்பிட்டு தூங்குங்க. ரீசார்ஜ் அப்புறம் பண்ணிக்கலாம். இப்போ என்ன, நம்ம லைவ் தானே. போய் மாற்றி மாற்றி நாலு லைக்கை மட்டும் போட்டு விட்டு போங்க. வேண்டாமா ஹைட் பண்ணது? ஹைடெல்லாம் பண்ணக்கூடாது. எப்படி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கௌதம் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? யாரோ புதுசாக ஒருத்தர் கமெண்ட் போட்டார், வாங்கினதுக்குள்ளே போயிட்டாரு. கார்த்தி என்ன சொல்லுது, எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி தான் அண்ணா வேண்டும். ஒரு சில உறவுகள் உண்மையாக ஒரே குத்த முடிஞ்சு ரத்தம் பொல பொலன்ற வைக்கும். அவங்களா நீங்கள்? சரி, குத்துங்க குத்துங்க. ஏங்க கௌதம் நீங்கள் கமெண்ட் எடுத்துட்டீங்க? டே அன்பு, உன்னை வச்சு செஞ்சிடுவேன். ஆமாம், என்ன பல பல ஒன்றும் பண்ண வேணாம், ரிப்போர்ட்டு மட்டும் கொடுங்க, அவ்வளோதான். பிளாக்லாம் பண்ணுவான் அவன். எப்பயாவது வருவான், அப்படி தான் பேசுவான். வாங்க ஏழுமலை இந்தியா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மணி எத்தனைங்க?